என்ன மீனாட்சி அவனுக்கு போனுக்குன்னு எதுவும் பண்ணனியா? எங்கத்தே ஃபோன் பண்ணுனா எடுக்க கூட மாட்டேங்க. கட் பண்ணி கட் பண்ணி முடியான். ஒரே ஒரு கண்ணா தப்ப வந்துருவேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் எப்போ போட்டாலும் கட் பண்ணி தான் முடியான். எங்கே தான் போனானோ தெரியல இவன். காலையிலே முழிச்சதும் பிள்ளை ஏதோ கனவு கண்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னான். சொல்லிட்டு போனா அதுக்கப்புறம் ஆளே இல்லை. இப்படியா போகும் பிள்ளை? லீவு நாலு வெளில கொஞ்சம் வீட்டில் இருந்தோன்னு கிடையாது. என்ன விளையாட்டுங்க? விளையாட்டு பிள்ளையா இருக்கலாம், என்னாலுமே இப்படி விளையாட்டு பிள்ளையா இருக்குது.
என்ன டார்லிங், என்னைய தான் திட்டிக்கிட்டு இருக்கியா?
இல்லை என்னது இது? முருங்கக்கா கையுமா வாரா?
ஆமாம்மா, இந்தாங்க ஒரு ஆன்ட்டி தந்தாங்க.
யாரில் அந்த ஆண்டி? முருங்கக்கா தந்த ஆண்டி?
சரணுக்கு சொந்தக்காரங்க போலமா, அவங்க தோட்டத்துக்கு தான் போனோம். காலையிலே சரணை பக்கம் போனேன்னா அவன் அங்க தோட்டத்துக்கு கூட்டு போறேன்னு சொல்லி கூட்டு போயிட்டான் பம்பு செட்டுக்கு குளிக்கன்னு. அங்க போயிட்டு அவங்க சொந்தக்காரங்க தோட்டம் போல இருக்கு, அங்க முருங்கைக்காலாம் பறிச்சாங்க. அப்படியே அவ சுத்தி பார்த்துட்டு தோட்டத்துல விளையாடிட்டு பேசிட்டு இருந்தோம்னா அப்படியே கடந்தோமா. அப்ப வரும்போது அந்த ஆன்ட்டி முருங்கைக்காய் தந்து விட்டாங்க.
இல்லை போனதெல்லாம் சரி, காலையில் ஒரு டம்ளர் காப்பி மட்டும் தான் வீட்டில் குடிச்சிட்டு போயிருக்க. காலையிலையும் ஒன்றும் சாப்பிடல, மதியமும் ஒன்றும் சாப்பிடல. பசிக்கலையா உனக்கு?
நீ ஒன்னும் அதை பத்தி ஃபீல் பண்ணாத டார்லிங், அதெல்லாம் அந்த ஆன்ட்டியே தந்தாங்க. சாப்பாடு எல்லாமே செஞ்சு சுட சுட நல்லா அழகா சாப்பிட்டேன் தோட்டத்திலே.
சாப்பிட்டியாப்போ?
ம் சாப்பிட்டேனே.
இல்லை இப்படி தெரியாத இடத்துக்குலாம் போவாத.
அம்மா நீங்க பயப்படுற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லம்மா. சரணுக்கு நெருங்கின சொந்தம் தான் போல, தாய் மாமாவா அது. அப்ப அத்தை மாமா தானே?
ஆ சரி சரி. இந்த ரமணிக்கு தம்பி ஒன்று உண்டும்பாவ. தாய் மாமன்னா கூட பிறந்த தாய் மாமன்னா அதுதான் இருக்கும். அப்போ அது அத்தை மாமா தான். அங்கே தான் போயிட்டு வரீல. ரமணி பேச மாட்டாள, அவிய வீட்டில் பேசுவாளா இப்போ?
ஆமா, ரமணி சித்தி பேச மாட்டாவோ போல இருக்கு. ஆனா இவன் சரண் நல்லா பேசுறான் உங்ககிட்ட.
அப்படியா பரவாயில்லையே. அப்போ ஆடு பகை குட்டி உறவா? அப்படியா பரவாயில்லையே. அப்போ ஆடு பகை குட்டி உறவு கொண்டாடுது.
குட்டி அப்ப அப்ப இப்படி எல்லாம் பழமொழி சொல்லாத, எதை சொல்றதா இருந்தாலும் தெளிவா சொல்லு.
இல்லை இல்லை பெரிய அளவெல்லாம் சண்டைய பிள்ளைகள் மட்டும் உறவு கொண்டாடுதுவளோ பரவாயில்லையேன்னு நினச்சேன்.
ஆமா, சஞ்சனாலாம் ஒழுங்கா பேச மாட்டான், சரண் மட்டும் அவங்க கிட்ட எல்லாம் நல்லா பேசுறான். அவங்க பிள்ளைங்க கூட எங்க காலேஜ் தான். நீங்க கூட அவங்கள பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு நம்ம கற்குவிலையனர் கோயில் போனோம் பாத்தீங்களா, அப்ப கூட ரெண்டு பிள்ளைகள் எல்லாம் முன்னாடி நம்ம முன்னாடி தான் சாமி கும்பிட்டுட்டு நின்னுச்சு. அவங்களோட பிள்ளைகள் தான் அது.
நமக்கு முன்னாடி நின்ன பிள்ளைகளுன்னா ரெண்டு பிள்ளைகள் அழகா இருந்துச்சு. அதுல ஒரு பிள்ளை நல்லா துரு துருன்னு நல்லா அழகா இருந்தா. அவளை கூட உனக்கு கட்டலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த பிள்ளையா? எத்தே அந்த பிள்ளையில தான் இருக்குமா இவன் சொல்றது? ஆனா எனக்கு மூஞ்சி கொஞ்சம் மறந்தாப்புல இருக்கே. எனக்கு அந்த பிள்ளைகள் மூஞ்சி நல்லா கண்ணுக்குள்ளே நிக்கு. ரெண்டு லட்சணமா நல்லா கலையா இருந்ததுவே. நம்ம மூணுக்கு அதுல ஒரு பிள்ளைய கட்டலாம் பாத்துக்க.
மீனுக்குட்டி சும்மா இரு, இப்படி தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னா காண்டாயிருவேன் பாத்துக்க. எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை ஓ முன்னாடி இப்படி இப்படி பேசும்போதால உனக்கு நாலு பிள்ளைய பார்க்கும்போது ஏதாவது ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணும். அதுக்கு தான்ல. ஆமா இவனை கல்யாணம் பண்ணாம அப்படியே சன்னியாசியா போறான். படிச்சு முடிக்க வரைக்கும் தான் பார்ப்பேன். அதுக்கப்புறமா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு பிசினஸ் பாரு உங்க அப்பா பிசினஸ்ன்னு சொல்லி விட்டுருவேன்.
எனக்கு அது பிடிக்காம தான் கனடாக்கு போய் படிச்சுட்டு அங்கேயே வேலையில செட்டில் ஆகி ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்பா பிசினஸ்லாம் என்னால பாத்துக்க முடியாது.
இல்ல நீ எங்களுக்கு ஒத்தைக்கு ஒரு பிள்ளை, உன்னைய வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நாங்க இங்க என்ன பண்றதுங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. நான் வெளிநாட்டுக்கு போறது கன்ஃபார்ம். என்கிட்ட சும்மா தேவையில்லாம இந்த கல்யாணத்தை பத்தி எல்லாம் என்கிட்ட எதுவும் பேசாதீங்க சொல்லிட்டேன். நான் ரூமுக்கு போறேன்.
பாருங்க இவன் எப்படி சொல்லிட்டு போறான்னு. இங்க பாரு மீனாட்சி, நீ எதுக்கும் வருத்தப்படாத. இவனுக்குன்னு ஒருத்தி இன்னொருக்கவா பிறந்து வர போறா. எங்கனா பிறந்திருப்பா வருவா. இவனை ஆட்டி வைக்கேன்னு ஒருத்தி எங்கனா இருப்பா.
கருங்கல்லு சலதான்னு எளிதானு நினைக்காதே, கொடுப்பத கொடுக்காம மறைச்சா எங்கு நடக்காதே. பூவையும் பூவையும் கேளு, நான் சொல்லுறேன் சொல்லுறேன் புத்தி, பூமியில் எதடி கூறு இந்த சக்தியை மிஞ்சிற சக்தி. ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் அஞ்சு புற காளி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேனடிக்கும் பூவை, நான் இருக்கும் கோயிலுக்கு நானும் அவ தேவை. இப்ப சோனி கோயில்ல தானே படிக்குது பாட்டு? ஆமா, அன்னைக்கு வெள்ளிக்கிழமைல. இப்ப அப்ப இந்த மாசம் கடைசி வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கேன். இன்னைக்கு தானே விளக்கு பூஜை? ஆமா, இந்த மாசம் விளக்கு பூஜை வைக்கலையோ? ஆமா, மாசந்தோறும் விளக்கு பூஜை வைக்கிற விளக்கு பூஜை இந்த மாசம் வைக்கல. இதான் கடைசி வெள்ளி, இன்னைக்கு தான் வைப்பாவன்னு நினைக்கேன். ஆனா யாரும் நம்ம கிட்ட காசு கேட்டு வரலையே. நம்ம தோட்டத்துல போய் கிடந்தா எப்படி தெரியும் உங்க காசு கேட்டு வரைய? யாராவது வந்துட்டு போயிருப்பாவளா இருக்கும். சரி, எப்படியும் வீட்டுக்கு போனாதான் தெரியும். வா போவோம். வா வா போவோம் சீக்கிரம். நம்ம தான் லாஸ்ட். அம்மா விறுவிறு நடந்துட்டா எல்லாரும் போயிட்டாங்க முன்னாடி. இந்த ஓட்ட சைக்கிளை தூக்கி தூர போட்டுட்டு நமக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி கேட்கணும் தனியா. ஆ கேப்பாவ கேப்பாவ. அப்ப எனக்கு வரும்போது பாத்தியா கோயில்ல பூசாரி வந்திருந்தாரா?
பாட்டுக்கிட்டுலாம் ஓடுதில்ல, பூசாரி வராமலா இருப்பாரு. அவரு வந்து உள்ள எல்லா வேலையும் பார்த்துட்டு அடப்பாரா இருக்கும். இன்னைக்கு வேற விளக்கு பூஜை இருக்கும்ல.
அட இன்னைக்கு தான் விளக்கு பூஜையோ?
ஆமா, கடைசி வெள்ளியில அந்த மாசம் விளக்கு பூஜையே வைக்கலையே.
ஐயே, நான் வேற வீட்டுல விளக்கு கிழக்கு ஒன்றும் தேய்க்கலையே. விளக்கு பூஜைக்கு போனோம்னா
எங்க மாமியார் எல்லாம் தேய்ச்சி வச்சிருக்கோம். நான் கோயிலுக்கு வரும்போது எடுத்துக்கிட்டு அழகா வந்து உட்கார்ந்துக்கிடுவேன் விளக்கு பூஜைக்கு.
உங்க மாமியார் மாதிரி தான் என் மாமியார் கிடையாதம்மா. நான் இன்னைக்கு பூரா வீட்டுல இல்லைன்னு அவளை பாத்திரத்தையும் அப்படியே போட்டு வச்சிருக்கோம் வந்து கழுவட்டோன்னு. அப்பதானே உங்க மாவையும் மோவையும் வந்ததும் சொல்லலாம், உன் பொண்டாட்டி பாரு இப்படி ஊர் ஜவார போயிட்டா பாத்திரம்லாம் அப்படியே கிடக்குன்னு எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை இழுக்கலாம். அதனால அப்படியே போட்டு வச்சிரும், கை வளங்களை கால் வளங்களைன்னு சொல்லிட்டு.
போ அப்போ சட்டு புட்டுன்னு வீட்டுக்கு போய் பாத்திரம் கித்திரத்தெல்லாம் கழுவிட்டு குளிச்சுட்டு ஓடியா கோயிலுக்கு போறதுக்கு. நான் நேராக போய் குளிச்சுட்டு கிளம்பி வந்தா போதும். உனக்கு வேலை கிடக்கல, வேணா போய் செய்.
ஆ அந்த பாத்திரத்தெல்லாம் அப்புறம் கழுவிக்கிடலாம். நான் வீட்டுக்கு போனதும் குளிச்சுட்டு கிளம்பி கோயிலுக்கு ஓடி வந்துருவேன். வழக்க ஒரு நாலு தேய்ப்பு தேய்ச்சி எடுத்துக்கிட்டு ஓடி வந்துருவேன். இப்போ லட்சுமி அக்கா ஒரு டம்ளர் காப்பி கீப்பி ஏதாவது போட்டு தரவலான்னு பார்ப்போம். குளிச்சுட்டு போறேன்.
எது லட்சுமியா காப்பி தரோம், நல்லா வாயை பொளந்துக்கிட்டு இரு. உனக்கு காப்பி வேணும்னா வீட்டில் போய் போட்டு குடி, ஓடு.
சும்மா இருள, நீ ஓடு ஓடுன்னு துரத்திக்கிட்டே இருக்காத. நீ மட்டும் அப்புறம் லட்சுமி அக்காட்ட காப்பி வாங்கி குடிச்சிட்டு போலான்னு இருக்கியோ? கிட்டதான் இருக்கீங்களாக்கும் பேட்டியெல்லாம் இருக்கும்னு நினைச்சேன். அது எப்படி போவோம்? நீங்க ஒரு காப்பி கீப்பி ஏதாவது போட்டு தருவீங்களான்னு தான் பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கோம். காப்பியா? காப்பிக்கு நான் எங்க போறது? வீட்டுல காப்பி பால் கீழு ஒண்ணும் கிடையாது. வேணா கடன் காப்பி தான் போடணும். கடன் காப்பியா? அதை நீங்களே போட்டு குடிங்க, நான் போறேன் இப்போ. கடன் காப்பி குடிக்காத ஒண்ணுதான், கழனி தண்ணி குடிக்காத ஒண்ணுதான். சரி அப்ப நான் போயிட்டு வரட்டுமா? உமாக்கா கொஞ்சம் நில்லுங்க. அட யாரது என்னை கூப்பிடியது? இவனா? என்னலே
எல்லாம் ஒரு படையாக வருது போல. ஏதோ காசு கலெக்ஷனுக்கு வர்ற மாதிரி நோட்டெல்லாம் தூக்கிட்டு வருது போல. என்னத்துக்கு இப்போ கலெக்ஷன் பண்ண வராவ? விளக்கு பூஜைக்கு காசு காசு வாங்க வருது போலோ. விளக்கு பூஜைக்கு இவனும் வர மாட்டான்வல. கீதா கோமதி இவங்களாம் தானே வருவாவ. இவன் என்ன திடீர்னு வரான்?
இவன் அதுக்கு வர மாட்டான், இவன் வேற என்னத்துக்காவது காசு கலெக்ட் பண்ண வரானா இருக்கும். என்னத்துக்கு பொங்கல் போட்டியெல்லாம் இனிமே தானே வரும். எங்க போனியா? வீட்ல இருக்க முடியல. உங்க மாமியார் கழுவி கழுவி ஊத்துது. யானை எதுக்கு போனீங்க? விநாயகர் சதுர்த்திக்கு காசு கலெக்ட் பண்ண தான் போனோம். அதுக்கு உங்க மாமியார் என்ன பேச்சு பேசுதம்மா. பிச்சை எடுக்க வந்துட்டானுவே, அது கேட்க வந்துட்டானுவே, இது கேட்க வந்துட்டானுவேன்னு காது கேட்காம அது பாட்டுக்கு வளரிக்கிட்டு இருக்குது. காதெல்லாம் ரத்தம் வந்து போச்சு எங்களுக்கு. அரை மணி நேரம் வச்சு அறுத்து தள்ளி இருக்கு உங்க மாமியாரு. அதுக்கு காதெல்லாம் நல்லா தான் கேட்கும். நீங்க காசு கேட்டு வந்திருக்கேன்னு தான் அப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு நடந்திருக்கோம். ஆமா, காசு காசு எதுவும் தந்துச்சா? கடைசியா பத்து ரூபா தந்துச்சு. அந்த பத்து ரூபாயை வச்சு நான் காக்கா வலிக்க முடியும்? விநாயகர் சதுர்த்திக்கு ஒழுங்கா காசு எழுதுங்க சொல்லிட்டேன். ஒரு ஐநூறு ஆயிரம்னு ஏதாவது எழுதுங்க. இல்ல காசெல்லாம் கையிலேயே வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு திரிவாவே. காசுன்னா வீட்டுல தான் நான் வச்சிருக்கேன். நீ அப்புறம் வா தாரேன். நீ எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு வரணும்ல. காலையில இருந்து அவ்வளவு வீட்டுக்கு ரவுண்ட் அடிச்சாச்சு. எந்தெந்த வீடு இல்லையோ ஆள் இல்லையோ அந்த வீட்டுக்கு தான் நாங்க இப்ப போய்கிட்டு இருக்கோம். நீங்களாம் எங்க வீட்டு இப்ப வாரியன்னு தெரியல. நாங்களாம் லட்சுமி அக்கா தோட்டத்துக்கு தான் போனோம். ஓ, எல்லாரும் அங்க கிளம்பிட்டீங்களோ? சரி சரி, ஒழுங்கா வீட்டுல போய் காசு எடுத்துட்டு வாங்க, ஓடுங்க, காலெல்லாம் வலிக்குது.
இல்லை சதீஷு, எங்க மாமியார் காசு தந்தாவளால?
உங்க மாமியாரும் தரமுட்டேன்னு தான் சொன்னாவ. அப்புறம் மாமாக்கு ஒரு போன் அடிச்சு கேட்டோம். அவங்க ஐநூறு ரூபா கொடுன்னு சொன்னாங்க. அதனால பாட்டிட்ட மறுபடியும் சொல்லி ஐநூறு ரூபா தர சொன்னாங்கன்னு சொன்னேன். அந்த வேற தந்தாங்க. எங்க மாமியார் தான் பத்து ரூபா தந்து கேவலப்படுத்திடுச்சா? சரி சரி இருல, நானும் இந்த எங்க உங்க அண்ணனுக்கு போனை பண்ணி சொல்றேன். அவரு போன் பே இன் பே ஜிபே ஏதாவது வச்சிருந்தேன்னா சொல்லி அதில் போட்டு விடுவாரு. அதுலலாம் வேலைக்கு ஆகாதுக்கா, கையில தான் காசு வேணும். சரி இருல, அப்ப எடுத்துட்டு வரேன். அக்கா நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா, போயிட்டு வா. கடுகு டப்பாவில் ஒரு நூறுரூவா வச்சிருந்தேன், எடுத்துட்டு வரேன் இரு. அக்கா நூறு ரூபாலாம் பத்தாது, ஒரு ஐநூறு ரூபா எழுதுங்க. இல்ல ஐநூறுலாம் எழுத முடியாதுல, ஒரு நூறுரூவா தான் தருவேன். ஆமா நீங்க எவ்வளவு எழுத போறீங்க? நான் ஒரு முந்நூறு எழுதிக்க மக்களே, இந்த எடுத்துட்டு வரேன். முந்நூறா? ஆ சரி. பெரிய பொண்ணு இரு, நான் காசு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிக்கா.
என்ன நம்மளுக்கு சோனிய காணோம்? அங்க என்ன பாருங்க? ஒண்ணும் இல்ல, சும்மா தான் பார்த்தேன்.
இல்லை சதீஷு, கோயிலில் இன்னைக்கு விளக்கு பூஜைக்கு பொங்கல் கிங்கல் எதுவும் பண்ணியலால?
ஆ இப்ப பயல்வ பண்ணிக்கிட்டு இருக்கானுவக்கா. நாங்க ரெண்டு பேரும் விடுபட்ட வீடெல்லாம் எதுன்னு பார்த்து நாங்க காசு கலெக்ட் பண்ண வந்தோம். அவனும் அங்க பொங்கல் செஞ்சுட்டு தான் இருக்கானுவ.
அப்படியா? வேற சுண்டல் கிண்டல் ஏதாவது உண்டா?
ஆமா, ஊற போட்டு வச்சிருந்துச்சு, சுண்டலும் உண்டுன்னு நினைக்கேன்.
ஆ அப்போ கூட்டம் இன்னைக்கு கோயிலில் அதிகமாக தான் இருக்கும்.
அப்ப சாமி கும்பிட யாரும் கோயிலுக்கு வரல, எல்லாம் எங்களை மாதிரி பொங்கல் சுண்டலுக்கு தான் வாரிய.
ஆமாம், எல்லாரும் அதுக்கு தான் வருவோம்.
இல்ல என்னல சதீஷ் நோட்டம் கைமா நிக்கிய எவ்வளவு வரும்? அட நம்மால எங்க இருந்து வருது? ஆமா, நீ எங்க போயிட்டு வர? நாங்க இப்பதான் தோட்டத்துல இருந்து வரோம். அப்ப அவ்வளவு இப்பதான் வாரீங்களா? ஆமா ஆமா, எங்க அம்மாலாம் வேகமா வந்துட்டா, நாங்க பொறுமையா நடந்து வாரோம். சந்தியா சைக்கிள் வேற பஞ்சர் ஆகி போச்சா, அதனால அவ தள்ளிக்கிட்டே வந்தா, அதனால வர லேட் ஆயிட்டு. அம்மா நீங்க எதுக்குல வந்தீங்க? விநாயகர் சதுர்த்திக்கு காசு கலெக்ட் பண்ண வந்தோம். ஓ அதுக்கா காசு கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா இப்பவே? ஆமா, ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தில, அதுக்கு முன்னாடி பிள்ளையார் வாங்கண்டாமா, அதுக்கான வேலைகள்லாம் ஏகப்பட்டது கிடக்கு, அதான் காசு கலெக்ட் பண்ண வந்தோம். அப்பவே ஒருக்கா வந்தோம், உங்க வீடு பூட்டி இருந்துச்சு, அதனாலதான் மறுபடியும் வந்தோம். ஜோனி உனக்கு ஃபோன் பண்ணலாமான்னு தான் பார்த்தோம், அப்புறம் சரி வேண்டாமே நினைச்சிட்டு தோட்டத்துக்கு தான் போயிருப்பியா, சாயங்காலம் வருவியே, வந்தப்புறம் வாங்கிடலான்னு ரெண்டாவது ரவுண்ட் வந்தோம். ஓஹோ, விளக்கு பூஜைக்கு வருவல்ல கோயிலுக்கு? ஆமா வருவேன். என்ன இல்ல கேட்டேன், உனக்கு இடம் பிடிச்சு வைக்கலாமேன்னு. ஒன்னும் தேவையில்ல, முடிக்கிட்டு நீ உன் வேலையை மட்டும் பாரு. தேவையால உனக்கு இந்த அசிங்கம். இந்தாயா எழுதிக்க ஒரு முந்நூறு. ஆ சரி பெரியம்மா. இல்ல சோனி, முருங்கக்காய் என்ன அப்படியே வச்சுக்கிட்டு நிக்கா? போ வீட்டுல போய் வச்சுட்டு கை கால மூஞ்ச கால ஓடு. ஆ போறேன் போறேன். அப்படியே அந்த வழக்கையும் தேய்ச்சிரு. என்ன விளக்கு பூஜைக்கு போகணும்ல, விளக்கெல்லாம் சாமி ரூம்ல இருந்து எடுத்து தேய். ஆ சரி பெரியம்மா, நான் வாரேன். ஆ சரியா, போயிட்டு வா. எல்லாம் ஜெகனு வா. ஆ இன்னும் உமாக்கா வீட்டுக்கு வேற போகணும்ல, அந்த அக்கா காசு தரேன்னு வேற ஏமாத்திர போறாவ. ஆ வா வா போவாங்க. சாமி ரூம்ல இருக்க விளக்கையும் சேர்த்து எல்லாம் தேய்ச்சிருன்னா, ஒரு விளக்கு ரெண்டு விளக்குன்னு தேய்ச்சிக்கிட்டு இருக்காத. ஆ எனக்கு வேற வேலை இல்ல வேறு, என் விளக்க மட்டும்தான் நான் தேய்ப்பேன். சந்திய விளக்கையும் தேய்க்க மாட்டேன், வீட்டுல உள்ள சாமி விளக்கையும் தேய்க்க மாட்டேன். அதெல்லாம் நீ தேய். நான் என் விளக்க மட்டும் தேய்ச்சி எடுத்துட்டு குத்து விளக்கு பூஜைக்கு போயிட்டு வருவேன்ப்பா. அவ விளக்கெல்லாம் நான் தேய்க்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். இல்ல ஒரு பொட்டை பிள்ளை விளக்கு தேய்க்க மாட்டேன்னு சொல்லுவாளாக்கும். ஏன் அவளை விளக்க சொல்லு, எதுக்கு என்னைய விளக்க சொல்றா? என் விளக்க நான் தேய்ச்சிட்டு கோயிலுக்கு போறேன், அவ எல்லா விளக்கையும் சேர்த்து வந்து விளக்கட்டும். யாரு செஞ்சா என்னம்மா, அந்த நாலு விளக்கையும் விளக்கி போடியதுக்கு என்ன கேடு வந்துச்சுங்க உனக்கு? போவ எப்ப பார்த்தாலும் எல்லா வேலையும் என்னைய தான் சொல்றா, அவளை ஒரு வேலையும் சொல்ல மாட்டேங்கா. ஏலா வேலைன்னா பொதுவா சொல்றதுதான். அவ ஏற்கனவே படிக்க வேண்டியிருக்கு எழுத வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு நடந்தா தோட்டத்துக்கு வர முடியேன்னு. அவ எப்படியோ அந்த பெரிய பொண்ணு உமா வர்றதுனால அவளும் வந்திருக்கா. இல்லாட்டினா அவ வீட்டுல கிடந்து படிச்சுக்கிட்டு எழுதிட்டு நடந்திருப்பா. அவ இப்ப படிக்க வேண்டிய வேலை இருந்தா போய் படிப்பா, அவளுக்கு வேலை கிடக்கும். அதனாலதான் சொல்லியேன். சும்மா ஏதாவது காரணம் சொல்லாதவ. அவளுக்கு படிக்க வேண்டிய வேலை எழுத வேண்டிய வேலை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. சனி நேரம் லீவு தானே அவளுக்கு, அப்ப செய்ய வேண்டியது தானே. இப்ப விளக்கு தேய்க்கணும்னு அவளையும் தேய்ச்சி தர சொல்லு, நானும் தேய்ச்சி தர மாட்டேன். சரி போமா, எந்த அலையும் உனக்காவது தேய்ச்சி தொலை போ. நல்ல அலைவா. இதெல்லாம் போற இடத்துல என்ன பண்ணி மானத்தை வாங்க போதோ தெரியல என்னைய.
சரி சரி இலச்சு கோவப்படாதீங்க. இருந்தாலும் நீங்கள் சந்தியாளுக்கு ரொம்ப தான் இடம் கொடுக்கியே.
அப்படி இல்ல பெரிய பொண்ணு, அது புள்ள படிப்பு படிப்புன்னு எப்ப பார்த்தாலும் படிப்புல ஆர்வமா இருக்கு. இது வேண்டாத வேலையை செய்யணும்னா வாயாடிக்கிட்டு நல்லா அலப்பறை பண்ணிக்கிட்டு திரியுது. அப்ப நமக்கு கோவம் யார் மேல வரும் சொல்லு?
சோனி சின்ன பிள்ளையா இருந்தாலும் விளாட்டுத்தனமாக இருந்தாலும் அவள் உஷாரா பொறுப்பாக தான் இருக்கா. சந்தியாவை நீங்கள் நம்புகிற அளவுக்கு கூட நீங்கள் சோனியை நம்ப மாட்டேங்கிய. நான் நோட் பண்ண வரைக்கும் சோனி தங்கமான பிள்ளையாக தான் தெரியுது. சந்தியாவை தான் நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும் பார்த்துக்கிடுங்க.
என்ன பெரிய பொண்ணு நீ இப்படி சொல்றா? சரண் கூட பேசுறத வச்சுக்கிட்டு சொல்றியோ? அதுவ பிள்ளைல அப்படியெல்லாம் கிடையாது. அவன் என் முவளை விட நான் அந்த பையில ரொம்ப நம்புறேன்.
சரி, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா சரிதான். அவிய ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தாவ, அதை பார்த்துட்டு எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. கேட்டா சரண் காலில் முள்ளு குத்திருச்சுன்னு சொன்னா, அதனால சரின்னு நானும் விட்டுட்டேன்.
யாரா இருந்தாலும் திடீர்னு பாக்கையிலுக்கு அப்படித்தானே தோணும். அது ஒன்றும் தப்பு இல்லை. சரி சரி, என் பிள்ளை மேல எனக்கு அவளுக்கு மேல நம்பிக்கை இருக்கு.
சரிக்கா சரிக்கா சரி, அப்போ நானும் வீட்டுக்கு போயிட்டு வரேன்க்கோ.
இல்ல வேணா காப்பி போட்டு தரேன், பால் கொஞ்சோட கிடக்கும்.
இல்லைக்கா வேண்டாம், நான் வீட்டில் போய் குடிச்சுக்கிடியேன். சரிக்கா, நான் வாரேன் என்ன?
ஆ சரி, எனக்கும் நிறைய வேலை கிடக்கு, போய் விளக்க தேக்க கோயிலுக்கு வேற போகணும்.
ஆ சரிக்கா, கோயிலில் பார்ப்போம். பாய்.